அனைவருக்கும் வணக்கம். இதுக்கு மேலே கண்ணியனோட மோத்திரையை கிழிக்கிறதா நம்மளுடைய ஒரே வேலை இருக்க போது. இந்த படத்தை பாருங்கள். கண்ணியன் வந்து தர்சிகாட்ட சொல்லியிருப்பான், இந்த மாதிரி Soundharya வந்து கிளவர் பிளேயரு, அவங்கள பார்த்தா எனக்கு வந்து பயமாக இருக்குது, உண்மையாக சொல்கிறேன் பயமாக இருக்குது, நான் விளையாட்டுக்கு சொல்ல சீரியஸாக சொல்கிறேன், Soundharya பார்த்தா எனக்கு பயமாக இருக்குது அப்படின்னு சொல்லி இந்த கண்ணியன் வந்து புலம்பியிருப்பான். Soundharya கிட்டத்தட்ட எப்போ தர்சிகா உள்ளே இருக்கும்போதே 50ஆம் நாள் கிட்டேயே வந்து புலம்பியிருப்பான். அப்போ Soundharya வந்து இவன் பார்த்து பயப்படுறான் அப்படின்னா அப்போ Soundharya எந்த அளவுக்கு ஒரு பிளேயர் அப்படின்னு சொல்லி பார்த்துங்க. கிளவர் பிளேயர் Soundharya அப்படின்னு சொன்னது இவன் தான். எனக்கு வந்து பயமாக இருக்குது அப்படின்னு சொன்னால் இந்த கண்ணியன் ஏன்னா ஒரு கேம் விளாடாமல் ஒன்று விடாமல் அந்த வீட்டில் வந்து ஒரு எப்படி சொல்கிறது ஒரு பூமராக சுற்றிக்கிட்டு இருக்கான், வாயை வச்சு பொழைச்சிட்டு இருக்கான் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. சரி, இப்போ கண்டக்டுக்குள்ளே போயிடலாம். நேற்றுக்கு வந்து அசிங்கப்பட்டிருக்கான் விஜய் சேதுபதி, கார் துப்பியிருக்காரு. அந்த வீடியோ இணையத்தில் ஃபுல்லாக பரவிட்டு இருக்குது. சம்பந்தமே இல்லாமல் பேசி வாயை கொடுத்து ஒரு பக்கம் விஜய் சேதுபதி செருப்படி வாங்கி இன்னொரு பக்கம் சௌந்தர்யாட்ட நல்லா செருப்படி வாங்கியிருக்கான். இப்படி செருப்படி வாங்க தான் முத்துக்குமரன் லாய்க்கு அப்படிங்கிறது அப்பட்டமாகி விட்டது. அதாவது நம்ம தீபக் அண்ணன் சொல்கிறாரு, இந்த மாதிரி சௌந்தர்யாவுக்கு வந்து இந்த மாதிரி ஒரு குடும்பம் கிடைக்க வந்து கொடுத்து வச்சிருக்கணும் அப்படின்னு சொல்லி. அதுக்கு இந்த கண்ணியன் என்ன சொல்கிறான் தெரியுமா? அது வந்து இவங்களுக்கு வந்து வரமாக இருக்கலாம், ஆனால் அவங்களுக்கு அது வந்து சாபம். இவங்களுக்கு வந்து வரம்னா அவங்க ஃபேமிலிக்கு வந்து அது வந்து சாபமாக, அவங்க தான் பாவம் சாபம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இவன் வந்து பேசியிருக்கான். அதுக்கு வந்து விஜய் சேதுபதி சொன்னார், அவன் வந்து ஒரு பட்டிமன்ற பேச்சாளர் இப்படி தான் பேசிகிட்டு இருப்பான், அதை நகைச்சுவாக எடுத்துக்க அப்படின்னு சொல்லி தூ அப்படின்னு சொல்லி கார் துப்புனா இருப்பாருங்க. அவ்வளோதான் முடிஞ்சுச்சு. இவன் பேசுறது பூரா சும்மா பட்டிமன்ற பேச்சை ஏதாவது பேசிட்டே இருப்பான், அதெல்லாம் காமெடியாக தான் எடுத்துக்கணும் அப்படின்னு சொல்லி. அதாவது தீபக்கண்ணா உண்மையாலுமே ஒரு விஷயத்தை ஃபீல் பண்ணி சொல்கிறாரு, இந்த மாதிரி உனக்கு ஒரு குடும்பம் கிடைக்க நீ கொடுத்து வச்சிருக்கணும் அப்படின்னு சொல்லி. ஆமாம், இவங்க கொடுத்து வச்சிருக்கணும், அவங்க குடும்பம் தான் பாவம், அவங்க குடும்பம் தான் வந்து இது அப்படின்னு சொன்னால் பாருங்கள். அதுக்கு ஒரு சரியான ஒரு பதிலடி கொடுத்தாரு. அதுக்கு நம்ம சவுண்டு சொல்கிறாங்க, விஜய் சேதுபதி சொன்னதுக்கு இவன் சொல்கிறது சீரியஸாக எடுத்துக்காதான், இவன் ஒரு காமெடி பீஸ்னதுக்கு. அதுக்கு இவங்க சொல்கிறாங்க, இவன் சீரியஸாக பேசினா கூட எனக்கு காமெடியாக தான் தெரியும் அப்படின்னு சொல்லி காரி துப்புனாங்கல்ல, அந்த அப்படி துப்பனால தான் ஐயோ நம்மளை நேற்று அப்படி சொல்லிட்டாலே, நம்மளை நேற்று அப்படி சொல்லிட்டாலே அப்படின்னு சொல்லி தான் இந்த மாதிரி Soundharya அந்த வீட்டில் ஒன்றுமே பண்ணல, மற்றவங்க தான் உழைக்கிறாங்க, அவங்க வந்து அப்படியே லேசாகவே லேசியாகவே அப்படியே வந்துட்டாங்க அப்படின்னு சொல்லி கதறினது. இதுக்கு மேலே ஒரு ஒரு வீடியோ வரும், இவன் என்னென்ன பேசியிருக்கான், எப்படி எப்படி பேசியிருக்கான், இவன் எந்த அளவுக்கு ஒரு ஆபாசவாதி, Soundharya வந்து அடித்து கொண்டுருவேன் அப்படின்னு சொல்லி நிறைய விஷயம் சொல்லியிருக்கான். எல்லாத்தையும் நம்ம கிழிப்போம் மக்களே. உங்கள் ஆதரவு கொடுங்க, லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோ வந்து தட்டி விடுங்க. இவன் மோத்திரை கிழித்து சம்பவம் செய்வோம். நன்றி, வணக்கம்.